வணக்கம், All in One Zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை சிவராத்திரி கதைகள் பார்க்கலாங்க. அதாவது பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவராத்திரி வருது இல்லையா? சிவபெருமானுக்கே உரிய நாள் அன்னைக்கு நம்ம வந்து சிவராத்திரியோடைய கதைகள் பற்றி நம்ம இன்னைக்கு முழு விவரமாக பார்க்கலாங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போது நம்ம சிவராத்திரி கதைகளை ஒன்றாக பார்க்கலாம். சிவபெருமானுடைய கதைகளை வந்து நம்ம வாசிப்பதும் புண்ணியம், கேட்பதும் புண்ணியம், மற்றும் வந்து படிப்பதும் புண்ணியம்ங்க. இது வந்து யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ நீங்கள் பெரும் பாக்கியம் செய்திருக்கிறீர்கள் என்பதே நம்ம சொல்லலாம். சிவராத்திரி கதைகள் வந்து அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்குங்க. இந்த சிவராத்திரி கதைகள் வந்து கோவிலில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நிறையா பேர் ஒரு குரூப்பாக சேர்ந்து என்ன செய்வாங்கன்னா, சிவராத்திரி அன்னைக்கு சிவராத்திரி கதைகளை படிப்பாங்க. ஒருத்தர் கதை படிப்பாங்க, மற்றவங்கெல்லாம் கேட்டுட்ருப்போம். அப்படி கோவிலில் வந்து கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் செஞ்சு கண் விழிப்பாங்க நிறைய பேர். சிவராத்திரி கதைகள், சிவபெருமானுடைய பெருமைகள் மற்றும் அவரை போற்றி புகழ்ந்து பாடுகின்ற பாடல்கள் பற்றி, சிவபெருமானுடைய கதைகளை பற்றி கோவிலில் சொல்லுவாங்கங்க. இப்போ வந்து நம்ம சிவராத்திரி கதைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நீங்களும் வந்து நிறைய பேருக்கு இந்த கதைகளை வந்து ஷேர் பண்ணலாங்க. நீங்கள் கோவிலில் போய் நிறைய பேருக்கு இந்த கதையை சொல்லலாம். சரி வாங்க, இப்போ நம்ம கதையை பார்க்கலாம். சிவபெருமானுடைய சிவராத்திரி கதைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது நல்லா கவனமாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் இங்கே பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கதையே முழு விவரமாக உங்களுக்கு புரியும். இப்போது மல்லதாசன் அப்படின்னு என்றொரு சிவனடியார் வந்து தினமும் சிவனுக்கு பூஜை செய்து கும்பிடாமல் சாப்பிட மாட்டாராம். தினமும் வந்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சு கும்பிட்ட பிறகுதான் அவர் சாப்பிடுவார். ஒரு நாள் வியாபார விஷயமாக மைத்துனரை அழைத்து கொண்டு அவர் என்ன செஞ்சாராம், வெளியூர் சென்றாராம். மைத்துனரை அழைத்து கொண்டு வெளியூர் சென்றாராம். அன்று சிவராத்திரியாம். பூஜை செய்யாமல் சாப்பிட மாட்டார் என்பது மைத்துனனுக்கு தெரியுமோ? மைத்துனனுக்கு வந்து தெரியுமோ? அதாவது இவர் பூஜை செய்யாம சாப்பிட மாட்டார் அப்படின்னு தெரியுமோ? இரவு ஆனது. அவனுக்கு அகோர பசி.
தானியம் அளிக்க உதவும் படி ஒன்றை எடுத்துச் சென்று ஒரு புதரில் கவிழ்த்து வைத்துவிட்டு வந்தான். மாமா, அங்கே ஒரு புதரில் சிவலிங்கம் இருக்கிறது, தரிசனம் செய்து வரலாமா என்று அழைத்தான். அப்போ என்ன ஆச்சா, அவரும் வந்து ஆனந்தமாக கிளம்பினாராம். இருட்டுல அந்த படி என்ன ஆயிற்றா, கவுத்து போட்டிருக்காங்க இல்லையா அந்த படி, அந்த படியில வந்து இருட்டில் படியை வலம் வந்து வணங்கிவிட்டு திரும்பினார். இருட்டுல வந்து அந்த படியை வந்து வலம், அதாவது பிரதட்சணமாக சுத்தினாராம், வலம் வந்து திரும்பினாராம். திருப்தியுடன் வந்து சாப்பிட்டார். நல்ல பகவானை தரிசனம் செஞ்சிட்டோம் அப்படின்ட்டு இருட்டில் பிரதட்சணம் செஞ்சிட்டு வீட்டில் வந்து திருப்தியா, மன திருப்தியா இன்னைக்கு பூஜை முடித்து விட்டோம் அப்படின்னு என்ன செய்தாராம், மல்லதாசன் வந்து சாப்பிட்டாராம். அப்போ என்ன ஆயிற்று, வயிறு முட்டை சாப்பிட்ட மைத்துனர், ஐயோ மாமா, நான் சும்மா கவிழ்த்து வைத்த அந்த படி படியை சிவலிங்கம் என்று நினைத்து விழுந்து வணங்கினீர்கள். சிவலிங்கம் அப்படின்னு நினைச்சு நீங்க வந்து நான் சும்மா கவிழ்த்து விட்டேன் அந்த படியை அந்த புதற்குள்ள, நீங்க வந்து சிவலிங்கம் அப்படின்னு நினைச்சி மாமா நீங்க வந்து வலம் வந்து நீங்க வணங்கியிருக்கிறீங்க அப்படின்னு இவர் சொன்னாராம். ஒரே கிண்டலும் கேலியும் அடித்தாராம். எனக்கு வந்து படியை வந்து கவுத்து வச்சிருக்கேன் நான், அந்த படியை வந்து சிவலிங்கம் அப்படின்னு நினைச்சி நீங்க வலம் வந்து நீங்க வந்து தரிசனம் செஞ்சிட்டோம் அப்படின்னு நினைச்சி நீங்க வந்து இன்னைக்கு சிவ பூஜை செய்து விட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து வீட்டுல சாப்பிட்டீர்கள். நான் கவித்து வைத்த படியை தான் நீங்க வணங்கினீர்கள் அப்படின்னு ஒரே கிண்டல் செஞ்சு கேலி செஞ்சாராம் அவரை. அப்போ என்ன ஆயிற்றா வந்து மல்லதாசன் என்ன பண்ணாராம், மூடனே, நான் வணங்கியது வந்து சிவலிங்கத்தை தான், நான் சிவலிங்கத்தை தான் வணங்கினேன் அப்படின்னு மல்லதாசன் கூறினாராம். அப்போ என்ன ஆச்சுன்னா மைத்துனர் கடகடவென்று சிரித்தாராம். ஒரே சிரிப்போம். சரி வாங்க, நெல்லுக்கு அளக்க வேண்டிய படி வேண்டும், நெல் வந்து அளக்கலாம் வாங்க, நெல்லை அளக்கிறதுக்கு படி இப்போ வேண்டும், எடுத்து வரலாம் வாங்க, நம்ம போய் எடுத்துட்டு வரலாம் வாங்க அப்படின்னு கிளம்பினாராம். அப்போ என்ன ஆச்சாம், அந்த மைத்துனருக்கு வந்து அதிர்ச்சி ஆயிட்டான். ஒரே மைத்து மைத்துனருக்கு பயங்கர அதிர்ச்சியும் ஆஹ், திடுக்கிட்டாராம். புதரே வந்து ஒரு வந்து ஒரு ஆலயமாக மாறியதாம். அந்த புதர் இருக்கு இல்லையா, அந்த செடி கொடி புதர் வந்து ஒரு ஆலயமாக கோவிலாக மாறி அதுல வந்து ஆஹ், கவிழ்த்து வைத்த படி என்னாச்சா சிவலிங்கமாக மாறியதாம். அப்படியே சிவலிங்கமாக மாறி ஒரே அலங்காரமாக இருந்ததாம். ஒரே அலங்காரமாக விளக்குகள், நிறைய விளக்குகள் ஏற்றி ஜோதி சொரூபமாக காட்சியளித்தார் சிவபெருமான். அதாவது அந்த புதரு, அந்த இருட்டுல அந்த புதர் வந்து அந்த புதர்ல வந்து அந்த கவிழ்த்து வித்த படி வந்து சிவலிங்கமா மாறிடுது. மாறின பிறகு கோவில் ஒன்னால பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோவில் இருந்தது அங்க ஆலயம். ஆலயம் இருந்து அந்த ஆலயத்துல வந்து சிவபெருமான் வந்து ஜோதி சொரூபமாக காட்சி அளித்தாராம். அங்கங்கு வந்து விளக்குகள் எரிந்ததாம். மற்றும் வந்து அழகிய பூக்களால், நிறைய பூக்களால் அலங்காரம் செஞ்சிருந்ததாம். நல்லா மாட விளக்குகள் இருந்ததாம், அலங்காரம் செஞ்சிருந்ததாம். அந்த ஜோதி சொரூபமான சிவபெருமானை காண அவர் அப்படியே மெய் சிலிர்த்தாராம். அப்படியே மெய் சிலிர்த்து அவருக்கு வாயே பேச முடியாத அளவுக்கு அப்படியே சிலிர்த்து போய் திகைத்து போய் நின்றாராம். இப்போ இதுல இருந்து நம்ம எல்லாரும் என்ன கத்துண்டோம் அப்படின்னா, உங்களுக்கே தெரியும், உண்மையான அடியார்களுக்கு சிவபெருமான் என்ன செய்வார்? அடியார்களுக்கு அப்படின்னா பக்தி, பக்தியாளர்களுக்கு, பக்தி உடையவர்களுக்கு வந்து சிவபெருமான் எந்த பொருளிலும் காட்சி கொடுப்பார், எந்த பொருளிலும் இருப்பார். இனி இப்படி விளையாடியதே அப்படின்னு வந்து மல்லதாசன் வந்து அவரை சொன்னாராம். இனி எப்பொழுதும் இந்த மாதிரி விளையாடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்தாராம், மல்லதாசனுடைய பாதங்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் மைத்துனர். மைத்துனர் என்ன பண்ணாராம், அவருடைய பாதத்துல விழுந்து மன்னிப்பு கேட்டார். நான் இனிமே இந்த மாதிரி விளையாட மாட்டேன், சுவாமியிடம் இனிமே நான் விளையா மா-, விளையாட மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டாராம். அதாவது மல்லதாசன் வந்து பெரும் பக்தி, பக்தியுடையவர். சிவபெருமானையே நினைத்து தினமும் ஒரு பூஜை, தினமும் பூஜை புனஸ்காரம் செஞ்சுட்டு சுவாமியை கும்பிட்டு அப்புறம்தான் அவர் வணங்கிய பிறகுதான் தினமுமே சாப்பாடே அவர் உணவு உட்கொள்வார் இல்லையா, எப்பொழுதுமே. இப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு படியை கவுத்து வைத்தார் ம-, மைத்துனர். அங்க படியை கவுத்து வைத்தவுடன் அது வந்து படியை வந்து அவரை சுற்றி வலம் வந்திருக்கிறார் சிவன் என்று நினைத்து. ஆனா கண்டிப்பா அது சிவன்தான் அப்படின்னு அவர் வாதாடி அவருடைய கூற்று வந்து உண்மையாகியது. அதனால உண்மையான பக்தி எங்கு இருக்கிறதோ அங்கு வந்து பகவான் நமக்கு காட்சி அளிப்பார். எந்த ரூபத்திலையும் சரி, எந்த பொருளிலும் சரி, அவர் கண்டிப்பாக வந்து அமர்ந்து விடுவார் என்பது ஐதீகம். அதனால என்ன ஆயிற்றுன்னா, மைத்துனர் வந்து கேலி செய்து கிண்டல் செய்தாராம். நான் படியை தானே கவுத்தேன், படியை தான் நீங்கள் சுற்றி வலம் வந்தீங்க, நீங்கள் சிவனை கும்பிடலை இருட்டில் அப்படின்னு சொன்னதுக்கு இவர் வந்து மல்லதாசன் வந்து இல்லவே இல்லை, சிவபெருமான் தான், அவரை தான் நான் சுற்றி வலம் வந்தேன் என்று அவர் வாதாடி அவர் ஜெயித்தார். மற்றும் வந்து சரி வாங்க நம்ம போய் படியை போய் தேடலாம் அப்படின்னு கிளம்பி போய் பார்க்கறதுக்கு போகிறாங்க. போகும்போது அந்த புதர், அந்த புதர்ல வந்து ஒரு கோவிலாகவும் அந்த படி வந்து சிவலிங்கமாகவும் காட்சி அளித்தது பாருங்க. பகவான் வந்து பேரொளியாக பகவான் காட்சி அளித்தார். எவ்வளவு அற்புதம், அதிசயம் பாருங்க. இது வந்து சிவராத்திரி கதைகள், உண்மையான கதைகள். இந்த கதைகள்லாம் அந்த காலத்துல நடந்திருக்கு. மல்லதாசன் என்றொரு சிவனடியார் இருந்திருக்கிறார். சிவனடியார்களுக்கு சிவபெருமான் கண்டிப்பாக காட்சி அளிப்பார். எப்பொழுதுமே தினமுமே வந்து சிவபெருமானை கும்பிட்டு பூஜை செய்த பிறகுதான் சாப்பிடுவாராம். அதனால அவருக்கு வந்து இந்த சின்ன திருவிளையாடல் மாதிரி சிவபெருமான் நடத்தி மைத்துனருக்கு புரிய வைத்திருக்கிறார். அதாவது சிவபெருமான் எந்த பொருளிலும் இருப்பார், உண்மையான பக்தி எங்கிருக்கிறதோ அங்கு பகவான் இருப்பார் என்று அவர் உணர்த்திருக்கிறார். அற்புதமான சிவராத்திரி கதைகள்ங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் All In One Zone நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணாதான் வந்து உங்களுக்கு எல்லா வீடியோஸும் அப்படியே உடனுக்குடன் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் தெரிய வருங்க. நிறைய ஷேர் பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை எப்போவுமே நிறைய ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.